கிறிஸ்துமஸ் விழா இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி தூத்துக்குடி சார்பாக திருநெல்வேலி தலைமைச் சங்க அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் விழா பேரவை பொதுச் செயலாளர் ஆவுடையப்பன் வழிகாட்டுதலின்படி பேரவை மூத்த துணைத் தலைவர் வேலுச்சாமி, பேரவை துணைத் தலைவர் கணபதி என்ற கண்ணன் ஆகியோர் ஆலோசனையின் பேரில் மண்டல தலைவர் முருகராஜன் முன்னிலையில் பொதுச் செயலாளர் மகராஜன் செயல்முறையில் இயேசு கிறிஸ்துவின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அவரது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டியும் ஆராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மண்டல துணைத் தலைவர் SP செல்வம், மண்டல துணைச் செயலாளர் ராமநாதன், ஓய்வு பெற்றோர் நலச்சங்க பொதுச் செயலாளர் மாரியப்பன், கிளைச்சங்க நிர்வாகிகள் பால்ராஜ், சண்முகசுந்தரம், செண்பகம், கிளைச்சங்க உறுப்பினர்கள் ரஞ்சித் சிங், பால் மாணிக்கம், ஓய்வு பெற்றோர் நலச்சங்க நிர்வாகிகள் வின்சென்ட், இன்பராஜ், மாணிக்கவாசகம், முப்பிடாதி, வேலாயுதம், அலுவலக மேலாளர் சபரிராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக பொருளாளர் ஜெயபிரகாஷ் நன்றியுரை ஆற்றினார்.
ஏழைகளை ஆதரவற்றவர்களை அன்புடன் அரவணைக்க அன்னையே, எங்கள் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவோடு உண்டி தீர்க்கின்ற சக்தி மிக்க இருக்கின்ற அம்மா, கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே, துன்ப துயரங்களிலிருந்து எங்களை காப்பாற்றும், தீராத வியாதி வியாதி வருத்தங்களிலிருந்து எங்களை விடுவித்தருளும். வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும். அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும். வாழ்வதற்கு அறியாதவர்கள் வாழ வழிகாட்டும். எங்களையும் இங்கே INTUC உள்ள பேரவைத் தலைவர்களையும் மற்ற நிர்வாகிகளையும் தொழிலாளர்களையும் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களையும் பணி பார்க்கும் தொழிலாளிகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த கைகளையும் நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டுகிறோம் அம்மா. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
பெயராலே ஆமென். ஆவியே, பரிசுத்த ஆவியே, வாருமே, எங்களில் வாருமே. ஆவியே, பரிசுத்த ஆவியே, வாருமே, எங்களில் வாருமே. இருளை நீக்கி ஒளியாய் மாற நெருப்பு நாவாய் வாரும். இருளை நீக்கி ஒளியாய் மாற நெருப்பு நாவாய் வாரும். உள்ளம் மகிழ்ந்து போற்றி புகழ ஜெபத்தின் ஆவியே வாரும். உள்ளம் மகிழ்ந்து போற்றி புகழ ஜெபத்தின் ஆவியே வாரும். ஆவியே, பரிசுத்த ஆவியே, வாருமே, எங்களில் வாருமே, எங்களில் வாருமே.
இயேசுவின் பிறப்பு. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 18 முதல் அதிகாரம் 1 இறைவார்த்தைகள் 18 முதல் 25 முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 1 இறைவார்த்தைகள் 18 முதல் 25 முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டி நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கு யோசேப்புக்கும் மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அனைவரையும் பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஓர் மகனை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தன் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்புக்கு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
நமது தொழிற்சங்கத்தில் சேர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கின்ற நமது சகோதரர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கிறிஸ்துமஸ் விழா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. நாம் வழக்கம் போல் சரஸ்வதி பூசை கொண்டாடுகிற பொழுது நம்மிடையே இந்த கருத்தினை தெரிவித்தார்கள். சரஸ்வதி பூசை கொண்டாடுவதைப் போல் கிறிஸ்துமஸ் விழாவும் ரம்சான் விழாவும் நமது சங்கத்தில் கொண்டாட வேண்டும் என்று கருத்தை தெரிவித்த பொழுது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருந்ததால் இந்த வருடத்திலிருந்து இதை ஆரம்பிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ரம்சான் பண்டிகை நம்முடைய சங்கத்தில் விழாவாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும்.
வாட்ஸ்அப் மூலம் செய்தி கிடைக்கின்றவர்கள் வந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். குறிப்பிட்ட நபர்கள் வந்து மகிழ்ச்சி விழாவாக ஆக்கியதற்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பினால் இந்த உலகத்தை ஆள முடியும் என்பதற்கு அடையாளம்தான் இயேசு கிறிஸ்து அவர்கள். பெத்லகேம் நகரில் பிறந்தவர். அருமை சகோதரர் இன்பராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் உள்ள வாசகத்தை நம்மிடையே வாசித்தார்கள். அருமை சகோதரர் வின்சென்ட் அவர்களும் சங்க நலம் குறித்து ஜெபம் செய்தார்கள். சங்கத்தினுடைய நலன்தான் நமக்கு மிக முக்கியம் என்பது எல்லோருடைய எண்ணம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அவர்கள் நம்முடைய சங்கத்திற்கு தன்னுடைய வல்லமையை இறக்கி நல்லதொரு வருங்காலத்தில் நல்லதொரு நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்த தர வேண்டும் என்று இறைவனை அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மரியாளுக்கு பிறந்தவர் இயேசு கிறிஸ்து என்றாலும் கூட அவருடைய கணவர் யோசேப்பு அவர்கள் முதலிலே சற்று மனம் தளர்ந்திருந்தாலும் கபேரியல் என்ற தேவதை சொன்னதற்கிணங்க மரியாளை ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தை பெறுகிற வரை அவருக்கு சிறந்த காப்பாளராக இருந்து இயேசு இந்த உலகத்திலே வந்து உதித்தார். இயேசுவோடு பிறந்தவர்கள் என்று பார்க்கிற பொழுது அவர் இறை தூதராக வந்து மண்ணில் உதித்தாலும் கூட அவருடைய வளர்ப்பு தந்தை யோசேப்புக்கும் மரியாளுக்கும் இயேசுநாதர் பிறந்த பிறகு 4 சகோதரர்களும் 2 சகோதரிகளும் பிறந்ததாக வரலாற்று குறிப்பிலே தெரிய வருகிறது. அது உலகத்திற்கு இதுவரை விளம்பரமாகாவிட்டாலும் கூட அந்த ஆய்வு செய்த அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் பெயர் யோசேப்பு என்றும், ஒருவர் பெயர் மோசஸ் என்றும், ஒருவர் பெயர் மிடாஸ் என்றும், ஒருவர் பெயர் சீமான் என்றும் அந்த குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இயேசுநாதர் அவர்கள் தன்னுடைய 30 வயது வரை 12 வயதில் தன்னுடைய தந்தையினுடைய தொழிலை ஆரம்பித்து 30 வயதை ஒரு தொழிலாளியாகவே இருந்திருக்கிறார். நாம் எப்படி போக்குவரத்து கழகத்தில் தொழிலாளியாக வேலை பார்க்கிறோமோ அதை போல அவர் ஒரு தொழிலாளியாகவே தன்னுடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறார். 30 வருடத்திற்கு மேலாகத்தான் அவர் இறை தூதர் என்ற அடிப்படையில் மக்களுக்கு சேவை செய்ய புறப்படுகிறார். 33 வயது வரை தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார் என்று வரலாற்று குறிப்பு கூறுகிறது.
அந்த கடைசியில் அவர் உயிர் துறந்த பிறகு நமக்கெல்லாம் 3 நாளில் உயிர் திறந்தார் என்பது தெரியும். இது வரலாற்று குறிப்பில் இருந்தாலும் கூட 12 சீடர்களுக்கு 12 முறை உயிர்த்திருந்தால் என்று கூட ஒரு குறிப்பு இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களெல்லாம் செய்தவர். 37 முறை அதிசயங்கள் செய்திருக்கிறார். அதில் 24 முறை செய்த அதிசயம் என்னவென்றால், தீர்க்கவே முடியாது என்ற நோயாளிகளை பூரா தீர்த்திருக்கிறார். 3 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். ஆக அது மட்டுமல்ல, பசித்தவர்களுக்கு உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தண்ணீரை முதல் முதலிலே திராட்சை ரசமாக ஆக்கியவர். 5 அப்பத்தத்தை 5000 பேர் சாப்பிடலாம் என்று ஒரு மிரக்கலை ஏற்படுத்தியவர், ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தியவர் இயேசு கிறிஸ்து என்று உலகத்திலே உள்ள வரலாறு கூறுகிறது. ஏறத்தாழ 3236 மொழிகளில் இந்த பைபிள் அச்சடிக்கப்பட்டு உலகத்திலே உள்ள கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். 3 பாஷை இயேசுநாதர் அவர்களுக்கு தெரியும். அந்த 3 பாஷையிலுமே அவர் பலவித பிரசங்களை செய்திருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் அவர் எப்பொழுதும் தனிமையை தான் விரும்புவாராம். அந்த தனிமையிலே விரும்புகிற காரணத்தினால் மலைப்பொழிவுகள், அவர் சொல்லக்கூடிய மலைப்பொழிவுகள் அத்தனையும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த சிந்தனைக்குரியதாக இருந்தது. ஒரு அதிசயம், மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் வாழ்கிற பொழுது இயேசுநாதருடைய மலை பொழிவை அத்தனையும் கேட்டு அவருடைய இருக்கைக்கு பின்னால் இயேசுநாதர் படத்தை வைத்து அவர் கிறிஸ்தவ மதத்திலே தன்னை முதலிலே இணைத்து கொண்டு அதன் பிறகுதான் அவர் திருக்குறளை படித்து இந்து மதத்தை படித்து எல்லாம் தெரிந்த பிறகு எல்லா மதமும் ஒன்றுதான் என்ற அடிப்படையில் மதச்சார்பற்ற முறையில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டவர் மகாத்மா காந்தி அவர்கள். வேதம் என்கிற வார்த்தை அனைவருக்கும் பொருந்தும். இந்து மதத்திற்கும் வேதம்தான், குரானுக்கும் வேதம்தான், நம்முடைய பைபிளுக்கும் வேதம்தான் என்று பெயர். அந்த வேதம் என்ற 3 எழுத்து மட்டுமல்லாமல் சிவம் என்கின்ற 3 எழுத்து, இயேசு என்கின்ற 3 எழுத்து, அல்லாஹ் என்கின்ற 3 எழுத்து, இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரே பரம்பொருளாக இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எம்மதமும் சம்மதம் என்ற அடிப்படையில் மட்டுமல்ல, நம்முடைய தேசிய கொடியுமே 3 மதங்களை உள்ளடக்கியது. மேலே உள்ள ஆரஞ்சு தியாகத்தின் அடிப்படையில், நடுவே உள்ள வெள்ளை சமாதானத்தின் அடிப்படையில், இறுதியாக இருக்கின்ற பச்சை நாட்டில் பசுமை புரட்சி ஏற்படுத்தக்கூடிய அளவில் பசுமையான எண்ணங்களை கொண்டு வாழ வேண்டும் என்பதற்கு அடையாளமாக அமைந்ததுதான் இந்திய தேசிய கொடி என்பதையும் உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மதச்சார்பற்ற ஒரு அணியாக காங்கிரஸ் இன்று வரை இருப்பதைப் போல நம் அனைவரும் ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக அனைவரும் ஒன்று போல் ஒரு நல்ல எண்ணங்களோடு சேர்ந்து பாரதி கூறியதைப் போல எண்ணியே முடிதல் வேண்டும், நல்லவையே எண்ண வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்று சொன்னதைப் போல வேண்டும் வேண்டும் என்று நேர்மறையான சிந்தனைகளோடு அனைவர் மீதும் அன்பு செலுத்தி நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அன்புக்கு ஈடு இணையாது வேறொன்றும் இல்லை. வெறுப்புக்கு பதில் அன்பு, போட்டிக்கு பதில் ஒத்துழைப்பு, சுயநலத்திற்கு பதில் தியாகம் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொழிலாளர்களும் ஒவ்வொரு நிர்வாகியும் வாழ்க்கை அமைத்து கொண்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் என்ற கிறிஸ்துமஸ் செய்தியை உங்களுக்கு தெரிவித்து இந்த நாளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் முறை நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.